Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது, எந்த திதி நேரம் எத்தனை மணியிலிருந்து எத்தனை மணி வரை இருக்குன்னு பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு விஷயம், முக்கியமான காரியம், அந்த காரியம் நான் செய்யவே முடியலை, அதை முடித்து காமிக்கவே முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க வராகி அம்மனை நினைத்து இந்த தேய்பிறை நாளில் இந்த ஒரு பூவை வைத்து அம்மாவுக்குரிய இந்த ஒரு பெயரை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களை நீங்கள் நினைக்க காரியம் விரைவிலேயே நடக்கும். என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. சப்த கன்னிகளில் ஒருவராக திகழக்கூடியவர் தான் நம் வராகி அம்மன். ராஜ ராஜேஸ்வரியின் படை தலைவியாக திகழக்கூடியவரும் வராகி அம்மன் தான். இவர் விஷ்ணுவின் அம்சமாக திகழக்கூடியவர். இவருடைய முகம் நீல நிறமாக இருக்கும். நம்மை பாதுகாக்கும் ஒரு காவல் தெய்வமாகவும் இந்த அம்மன் திகழ்கிறார். அப்படிப்பட்ட இந்த அம்மனிடம் நாம் எந்த முறையில் வேண்டுதல் வைத்தால் நடக்காத காரியம் நடந்திடும் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக பதிவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வராகி அம்மன் வழிபாடு செய்வதற்கு வர்ற தேய்பிறை பஞ்சமி என்னைக்குன்னா 25/7/2024 வர்ற வியாழக்கிழமை காலையில் 8:41க்கே பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. மறுநாள் வெள்ளிக்கிழமை 26/7/2024 6:10 காலையில் 6:10 மணிக்கே பஞ்சமி திதி முடிஞ்சிருது. நீங்கள் இரவு நேரம் மாலை நேரத்தில் வழிபாடு செய்யணும் நினைக்கிறவங்க வராகி அம்மனை வர வியாழக்கிழமை 25ஆம் தேதியை மாலை நேரத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சிடலாம். எங்களுக்கு நாங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் வராகி அம்மனை கும்பிடுறது வழக்கம் அப்படின்னு நினைக்கிறவங்க 26ஆம் தேதி, அதுவும் ஆடி வெள்ளியோட கூட வர்றது சிறப்பான நாள் 26ஆம் தேதி. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தேய்பிறை பஞ்சமி, முக்கியமாக தேய்பிறை பஞ்சமி வேற இருக்குது. அதனால அந்த வர்ற வெள்ளிக்கிழமை நீங்கள் வராகி அம்மனை வழிபாடு செய்வதா இருந்தாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். வராகி அம்மன் வழிபாடுல இது ஒரு முக்கியமான வழிபாடு. ஒரு காரியம் நடக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க அந்த காரியம் வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்பதற்காக நாம் பல முயற்சிகளை செய்வோம். அந்த முயற்சிகளில் தோல்வியை தொடர்ந்து கண்டு காணும் பொழுது அவர்களுக்கு அந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கே மனசு வராது. ஒரு மனசு விரக்தி ஆயிடும். என்னடா நம்ம இவ்வளோ முயற்சி செஞ்சுமே நம்மளால் அந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யவே முடியலையே. அது ஒரு வீடு கட்டுறதுக்காக இருக்கட்டும், ஒரு நிலம் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு படிப்பு விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளால் அந்த விஷயத்தை சக்ஸஸ் பண்ணவே முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தேய்பிறை பஞ்சமி அன்று நம் வாராகி அம்மனை நினைத்து மிக எளிமையாக வீட்டில் எப்படி வழிபாடு செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த அம்மனுக்குரிய மந்திரம் மிகவும் சிறப்பான மந்திரம். இதை நீங்கள் இந்த பஞ்சமி என்று நீங்கள் சொல்லி நீங்கள் ஆரம்பிக்கலாம். பிரம்மமூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளிச்சு உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து வராகி அம்மன் படத்துக்கு முன்பாக, ஆனால் அவங்களுக்கே ஒரு தீபம் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. வராகி அம்மன் வழிபாடு செய்யும் பொழுது ஒரு சின்ன மண் அகல் விளக்குனாலும் சிறப்பான விளக்கு. அம்மாவுக்காக அந்த ஒரு தீபத்தை விளக்கில் தீபத்தம் ஏற்றி மிக எளிமையான முறையில் கற்கண்டு, தேன் இதெல்லாம் நீங்கள் நெய்வேத்தியமாக அம்மாவுக்கு வைக்கலாம். முடிஞ்சவங்க பானகம் ரெடி பண்ணி வைங்க. அம்மாவுக்கு மிகவும் பிடித்தமானது பானகம். அடுத்ததாக அம்மாவுக்கு பிடித்தமான பூனை செம்பருத்தி பூ தாங்க. இந்த செம்பருத்தி பூவை நீங்கள் பறித்து வச்சுக்கோங்க. இந்த தேய்பிறை பஞ்சமி என்று அம்மாவுக்கு பிரியமான பூ செம்பருத்தி பூ வாங்கி வச்சுட்டு 54 அல்லது 108 என்ற எண்ணிக்கையில் அந்த மலர்கள் இதழ்களை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அம்மா படத்திற்கு முன்பாக ஓம் சௌபாக்கிய வாராகியே நமக, ஓம் சௌபாக்கிய வாராகியே நமக இந்த மந்திரத்தை 108 54 என்ற எண்ணிக்கையில் அம்மா படத்துக்கு முன்பாக நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். எனக்கு மிக நீண்ட நாட்களாக இந்த காரியம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, அது எதனாலனே தெரியல, இந்த காரியம் விரைவிலேயே எனக்கு நடைபெறணும்னு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. இப்படி தினமும் நீங்கள் பிரம்மமூர்த்த நேரத்தில் வராகியம்மனுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. கூடிய சீக்கிரமே அந்த வேண்டுதல் நிறைவேறிடும், நிறைவேற்றி வைப்பாங்க நம் வராகி அம்மன். மிகவும் எளிமையான இந்த வராகி அம்மன் வழிபாடு தாங்க. ஆனால் முக்கியமாக நீங்கள் முழு மனதோட இந்த வழிபாடை நீங்கள் செய்யணும். நினைச்ச காரியத்தை நினைத்த மாத்திரம் நமக்கு எப்போ நமக்கு சரியாக அந்த காரியம் நடக்கணுமோ அது அம்மாவுக்கு தெரியும். அதனால எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அம்மா கண்டிப்பாக அந்த ஒரு காரியத்தை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. அனைத்து விதமான சௌபாக்கியமுமே விரைவில் உங்களை தேடி வரும். நீங்கள் நினைக்கும் அந்த காரியம் விரைவில் நடக்கும். இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில், பஞ்சமி நாளே அம்மா அவதரித்த நாள். அந்த நாளில் நீங்கள் அம்மாவை மனதார வேண்டி சிறப்பாக நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக தடைப்பட்ட காரியம் விரைவிலேயே நடத்தி கொடுப்பாங்க நம் வராகி அம்மன். தொடர்ந்து என்னோட வீடியோவை பாருங்க. நன்றி.